Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாங்க. வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். இது பிரியாணி செலவெல்லாம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் 1, கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகா 2. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது தக்காளி 2 போட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த வாட்டி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனுங்க, பிரியாணி பொடி 2 ஸ்பூன், இப்போ சிக்கன் அரை கிலோ போட்டுக்கலாம். சிக்கன் ஓரளவுக்கு வதங்கி வந்ததையும் தயிர் ஊற்றிக்கலாங்க. லெமன் ஜூஸ், கொத்தமல்லி தழை, புதினா தழைங்க, அரிசி 1.5 டம்ளருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அரிசி தாங்க எடுத்தேன். தேங்காய் பால் 1 டம்ளர் ஊற்றிக்கலாங்க. தண்ணி 2 டம்ளருங்க. 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி. இப்போது உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டுக்கலாங்க. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு. நல்லா உதிரி உதிரியாக பாருங்கள். பாருங்கள், சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு சைடிஷ்ட்டு சிக்கன் கிரேவி, தயிர் ரைத்தா, முட்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.